கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் மார்க்கண்டேய நடராஜா அவர்களை இந்த நேர்காணலில் இணைத்துக் கொள்வதற்காக அவருடைய வீடு தேடி வந்திருக்கின்றேன். கல்லாருக்கு, கோட்டைக்கல்லாறு தானே, கோட்டைக்கல்லாருக்கு வந்திருக்கின்றேன். மார்க்கண்டே நடராஜா அவர்கள் முன்னாள் வங்கி உத்தியோகத்தர். அது மாத்திரமில்லை, சோரம் போகாத ஒரு அரசியல்வாதி. வேறை பற்றி கூறுவதாக இருந்தால் சோரம் போகாத ஒரு அரசியல்வாதி, கொள்கையிலே மிகவும் திடகாத்திரமான ஒருவர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பொன் செல்வராஜாவின் பின்பு இந்த கல்லாறு, கோட்டை கல்லாறு, பெரிய கல்லாறு, பட்டிருப்பு தொகுதி என்று பேசக்கூடிய அளவு பிரபல்யமான ஒரு அரசியல்வாதி மார்க்கண்டேய நடராஜா. அது மாத்திரமில்லை, எல்லோரோடும் அன்பாக பழகுவதால் அவரை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த வகையில் இன்று, அதாவது தற்போது ஜனாதிபதி தேர்தல் நடந்து நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த அந்த வேளையில் உங்களுடைய நண்பர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் அவர்கள் பொது வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். நம்ம தனிநபரை என்று குறிப்பிடுவதை விட இந்த பொது வேட்பாளர் தற்போது ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்கியிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக தற்போது காலகட்டத்தில் முக்கிய தேவை எமது தமிழகத்தின் சார்பில் எமது தமிழர்களின் கொள்கைகளை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்கும், எமது மக்களுக்கான பிரச்சனைகள் இட்டவரை தீர்க்கப்படலை என்ற நோக்கில் வெளி உலகுக்கு அதை தெளிவுபடுத்துவதற்கு நிச்சயமாக தமிழ் வேட்பாளர் கட்டாயம் தேவை என்ற அடிப்படையில் தான் எனது கருத்து இருக்கின்றது.
நீங்கள் அதை இப்போ தற்போது சொன்னீங்க வந்து தமிழ் மக்கள் எங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளுகிறார்களா என்று பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டீர்கள். ஆகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசி கட்சியின் கொள்கைகளை தமிழ் மக்கள் இன்னும் ஏற்கவில்லையா?
தமிழரசு கட்சி அடிப்படையில் தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்ட கொள்கையின் அடிப்படையில் தற்பொழுது எமது கட்சி தலைமைகள் ஒரு சில தலைமைகள் அதனை ஒட்டியதாகத்தான் நட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் எமது தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஒரு சிலர் அந்த தமிழ் அரசு கட்சியின் ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட அந்த கொள்கைகளை புறந்தள்ளி தற்காலத்துக்கு ஏற்றதென்ற ஒரு போர்வையை மக்களுக்கு எடுத்துக்காட்டி இது அந்த நடைமுறையிலிருந்து சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று சில இளைஞர்களையும் தூண்டி எமது இந்த தமிழ் மக்களுக்கான உரிமைகளை மழுங்கடிக்கின்ற ஒரு செயற்பாடு நடைபெறுத.
நீங்க என்ன எல்லாம் சொல்ற விடயத்தில் எனக்கு விளங்குது. நீங்க யாரை குறிப்பிடுறீங்கன்னு எனக்கு விளங்குது. நானும் பேரை குறிப்பிடல, நீங்களும் பேரை குறிப்பிடல, நான் உங்கள்கிட்ட அதை கிண்டி கேட்கவும் இல்லை. நீங்க குறிப்பிடுற ஆக்களை ஆளை நீங்க கொண்டு வந்து
நிச்சயமாக நாங்கள் என்று அடி கட்சி அடிமட்ட தொண்டர்கள் அல்ல.
உங்களுடைய கட்சி,
எமது கட்சி அந்த காலத்து தேர்தலிலே இவருக்கு வாக்குக்கு வேட்பாளர் நியமனத்தின் போது எமது மாவட்ட கிளைகளையோ பிரதேச கிளைகளையோ வட்டார கிளைகளையோ கலந்தாலோசிக்காமல் கொழும்பில இருந்து மேல்மட்ட தலைமைகள் எடுத்த முடிவுதான் இது.
நீங்கள் ஒரு அரசியல்வாதி, அதாவது திறமையான அரசியல்வாதி, அனுபவமான அரசியல்வாதி. அந்த வகையில் அந்த பேரை குறிப்பிட்டால் என்ன, நீங்கள் சுட்டி காட்டுகின்றீர்கள். சுட்டி காட்டும் போது நீங்கள் யாரை குறிப்பிடுகிறீர்கள் என்று அந்த பேரை சொன்னால் என்ன
பேரை உண்மையிலே நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னாலும் அது குற்றமில்லை. உண்மையை சொல்றதுக்கு எவருக்கும் பயமும் இல்லை.
சொல்லுங்கள். பேர் அப்ப சொல்லுங்க, பேரை சொல்லுங்க,
அதாவது எமது தமிழரசு கட்சியின் அடிப்படை கொள்கையிலிருந்து மக்களை மாற்றுவதற்கு ஏதோ ஒரு திட்டத்தின் அடிப்படையில் இந்த எமது கட்சிக்குள் இறக்கப்பட்டு கைக்கூலிகளாக எமது மக்களை மனதை மாற்றுவதற்கு சில தவறான கருத்துக்களை பொது வழியில் பரப்பி எமது மக்களை திசை திருப்பி எங்களது கோட்பாட்டை மாற்றி அமைக்கின்ற ஒரு சதி திட்டத்தில் ஒரு சில பாரா குறிப்பாக வடக்கில் ஒருவர் கிழக்கில் ஒரு பாராளுமன்ற
அதை சொல்லுங்க. வடக்கில் யாரு கிழக்கில் யாரு, அதுல பிரச்சனை இல்லை, சொல்றதுல பிரச்சனை. நீங்க அரசியல்வாதி,
எனக்கு அதை பற்றி சொல்றது ஆட்சேபணம் ஒன்றும் இல்லை. அதை சொல் நான் சொல்வதை விட மக்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்.
மக்களுக்கு தெரியும், அவை உங்களுக்கும் தெரியும். அதான் சொல்றேன், நீங்க அரசியல்வாதி. அந்த வகையில் நீங்க சொல்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க ஒரு சிரேஷ்ட அரசியல்வாதி. அப்ப அதுல பேரை சொல்றதுல பிரச்சனை இல்லை.
நிச்சயமாக பேரை சொல்லி தனி நபர்களை நான் இதுக்குள்ள இழுத்து அவர்கள் மனஸ்தாபம் ஏற்படுத்தாமல் உண்மையிலே மக்களுக்கு தெளிவுபடுத்த என்ற அடிப்படை நோக்கம்.
ரைட். பொது வேட்பாளர் பற்றி சொன்னீங்க. இப்ப அந்த பொது வேட்பாளர் எந்த கட்சியில் இருக்க இருந்தவர்?
எமது தமிழ் அரசு கட்சியின் தமிழ் தேசியத்தோடு இருந்தவர்
தமிழரசு கட்சியில தமிழ் தேசியத்தோட பயணித்தவர்.
இருந்தவர் இல்லை இல்லை இல்லை
அதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. என்று சொன்னா பாக்கியச்செல்வன் அரியநேத்திரன் அவர்களை எனக்கு முதலிருந்தே தெரியும். காரணம் என்னவென்று சொன்னால், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அல்லது எண்பத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதி என்று நினைக்கின்றேன். அந்த நேரத்தில் உங்களுக்கும் தெரிந்திருக்கும். அதாவது பாண்டிருப்பில் இருந்த ஆறுமுகம் கந்தையா வேல்முருகு, வேல்முருகு மாஸ்டர் என்கின்ற முன்னாள் மாவட்ட அபிவிருத்தி சபை உறுப்பினர், அவரின் வீட்டிலே ஒரு மாடு மூன்று கன்றுகளை ஈண்டது.
வேல்முருகன்.
அந்த மூன்று கன்றுகளை ஈண்ட நேரத்தில் அந்த மாட்டை பார்ப்பதற்காக, பராமரிப்பதற்காக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தில் கல்முனையிலிருந்து வந்து அங்கே அந்த மாடுகளை பராமரித்தவர். அவர் நேரம் கால்நடை அபிவிருத்தி உத்தியோகத்தராக இருக்கிறார். அவர் தான் பாக்கியச்செல்வன் அரியநேத்திரன். அதன் பின்பு நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்த போது அவர் பத்திரிகையிலே கடமை புரிந்திருந்தார். அந்த வகையிலே எனக்கு அவரை நன்கு தெரியும். அவருடைய பயணமும் எனக்கு தெரியும். அவர் ஒரு சோரம் போகாத ஒரு அரசியல். ஆனால் மக்களிடம் கேட்கக்குள்ள மக்கள் சொல்றாங்க, ஏன் இவர் போனார், அரியண்ண ஏன் போனார், அரியண்ண ஏன் இதுக்குள்ள காலை போட்டார் என்றுதான் சொல்றாங்களே ஒழிய மக்கள் மக்கள் இன்னும் சொல்லல. அவர் கூடாத வேற வேறு வந்து சோரம் போற அரசியல்வாதி எவருமே சொல்ல, அரியண்ண ஏன் இதுக்குள்ள போய் காலை போட்டாரு, அரியண்ண இதுக்குள்ள ஏன் போனார். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க ஒத்துக்கொள்ளணும், தமிழரசு கட்சிக்கு தெரியாம தானே அவர் போனவர்.
அதாவது தமிழரசு கட்சியை ஏற்கனவே அந்த பொது தம் கட்டமைப்புக்குள் இணைவதற்கான அதில் சம்பந்தப்பட்ட தரப்பினர், சிவில் சமூகத்தினர் எமது கட்சி தமிழரசு கட்சியை தொடர்பு கொண்டு இணையுமாறு கேட்டுக்கொண்டார்கள். உண்மையில் அவர்கள் கேட்டது, நாங்கள் ஒருமித்து ஒரே முடிவில் ஒரே கொள்கையில் எமது தமிழ் மக்களுக்கான விடயங்களை வெளிப்படுத்துவதற்கு ஒரு தளம், ஒரு ஒரு புள்ளியிலே எல்லா மக்களையும் இணைப்பதற்கான ஒரு தளம். அவ்வாறான ஒரு தளத்தில் நீங்களும் சேருங்கள் என்று எமது தலைமைகளுக்கு
அந்த தளத்தை தானே இப்போ எல்லாரும் சொல்றாங்க வந்து குறிப்பிடக்குள்ள பலரையும் கேட்டாங்க. அந்த தளம் வந்து நீங்க சொல்ற அந்த தளம் எல்லாரையும் ஒன்று சேர்க்க சொல்லி சேர்த்த ஒன்று சேர்த்த தளம் ஒரு வருத்தப்பட்ட வாலிபர் சங்கம் என்று இப்ப விமர்சிக்கிறாங்க வந்து மோநூல்களில். அப்ப அதை பற்றி என்ன சொல்றீங்க?
நிச்சயமா அப்படி அல்ல. இன்னும் முடிவா, அதாவது ஒரு குழந்தை இப்பொழுது பிரசவிக்கப்பட்டிருக்கிறது, அதுதான் உண்மை. ஒரு குழந்தை பிரசவித்திருக்கிறது. இனி அந்த குழந்தை நல்லவரா கெட்டவரா என்று அதை வளர்ப்பதெல்லாம் இருக்கிறது.
ஆ, பல பேர்ல இருக்கு. அவை அந்த குழந்தை அதாவது இன்னொரு இடத்துக்கு போயிருக்கு, என்ன இன்னொரு இடத்துக்கு போயிருக்கு அந்த குழந்தை. இப்ப அந்த குழந்தை போறதுக்கு முதல் அதாவது தமிழரசு கட்சிட்ட அனுமதி கிடைக்கி, அதாவது அனுமதி பெற்றல்லவா சென்றிருக்கணும்.
அந்த கட்சி ரீதியாக அவர் அங்கு செல்லவில்லை. உண்மையிலே அவர் அங்கு அமர்த்தப்பட்டதன் நோக்கம் என்னென்று சொன்னால், ஒரு பொது வேட்பாளர், ஒரு தேசியத்துக்குள் இருந்த ஒரு நபர், தமிழ் மக்களின் இன்னல்களை அறிந்தவர், போராட்டங்களை நன்கு புரிந்தவர், மற்ற எமது மக்கள் கடந்த காலங்களில் நடந்த கலவரங்களில் பட்ட துன்பங்கள் துயரங்களை எல்லாம் முற்றுமுழுதாக அறிந்த ஒரு நபர் தேவை என்ற அடிப்படையில் பலர் அதுக்கு சேர்க்கப்பட்டிருந்தாலும் சில அரசாங்கத்தினுடைய தேர்தல் திணைக்களத்தின் சில சட்ட திட்டங்களின் அடிப்படையில் அதில் ஏற்கனவே கூறப்படுகின்றது. முதலாவதாக, அதாவது ஒரு பொது வேட்பாளராக ஒரு நபர் நீ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அவர் ஒரு கட்சியின் அனுமதி பெற வேண்டும், கட்சி ரீதியாக போடுகிறார், அல்லது இண்டிபெண்டாக சுயேட்சையாக வேட்பாளராக இருப்பதாக இருந்தால் அவர் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக அல்லது ஒரு கட்சியின் தலைவராக இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடு அங்கு இருக்கிறது.
அவன் நல்ல ஒரு விடயத்தை சொல்றீங்க. அதாவது சுயேட்சையாக போட்டியிடுறேன்னு சொன்னா அவர் நிச்சயமாக ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணும், அல்லது ஒரு கட்சியினுடைய உறுப்பினர், கட்சியின் தலைவராக இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் போயிருக்கிறது.
தலைவர் தலைமை பதவியில் இருக்க வேண்டும்.
ரைட். நீங்கள் தமிழரசு கட்சியின் ஒரு முக்கிய உறுப்பினர், முன்னாள் கிழக்கு மாகாண சபையினுடைய ஒரு ஒரு உறுப்பினர், ஒரு சோரம்புவாத அரசியல்வாதி.
சொல்லுங்க சொல்லுங்க.
அரியநேத்திரன் தமிழரசு கட்சிக்கு தெரியாம அந்த தமிழ் அந்த அமைப்போட எல்லாம் சேர்ந்து பொது வேட்பாளராக உருவாக்கின அந்த அமைப்போட சேர்ந்து போயிட்டு இருக்க, அதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா?
அதோட சேராமல் எமது தமிழரசு கட்சி இற்றவரை இன்று வரை தாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் என்ன நிலைப்பாடு என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்தப்படவில்லை.
ஏன் வேர் ஸ்ரீதரன் கூறியுள்ளாரே, அதாவது நாங்கள் பொது வேட்பாளரான அரியநேத்திரனை தான் ஆதரிப்பது என்று கூறியிருக்கிறார்.
உண்மையிலே ஸ்ரீதரன் அவர்களும் தனது தனிப்பட்ட கருத்தாக தான் கூறியிருக்கார் ஒழிய தமிழரசு கட்சியின் கருத்தாக அதை கூறவில்லை.
ஆகவே தமிழரசு கட்சிக்குள் இருந்து இவ்வாறு தனிப்பட்ட ரீதியில் கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது அது சரியா?
சரியாகத்தான், அதாவது எங்க எங்களுக்குள்ள ஒரு தனிப்பட்ட கருத்துக்களை நாங்கள் வெளியில் விடுறதுல இவருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கட்சி மக்களின் நாடி பிடித்து மக்களுக்கான தேவை அறிந்து செயற்படாமல் இழுத்தடித்து கொண்டு போனால் மக்கள் மடையர்கள் அல்ல, மக்கள் புத்திசாலிகள். ஏற்கனவே சில பேர்
ஆகவே மக்கள் மற்ற மடையர்கள் எல்லாம் மக்கள் புத்திசாலிகள் என்றா இப்போ ஒன்று எல்லாரும் உங்களோட தமிழரசு கட்சி எல்லாமே சேர்ந்து அரியநேத்திரன் தமிழரசு கட்சி உறுப்பினர். ஆகவே தமிழரசு கட்சியாகிய நாங்கள் தமிழ் தேசியத்தை நிலைநிறுத்துவதற்காக சர்வதேசத்துக்கு எடுத்து காட்டுறதுக்காக நாங்கள் போ பாராளுமன்ற அதாவது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரனை ஆதரிக்கிறோம் என்று சொல்லலாம் தானே.
அப்படித்தான் அதிகமானாக்கள் ஆதரவும் க பேச்சுவார்த்தையும் இருக்கின்றது. ஆனால் எமது கட்சியில் உள்ள குறிப்பாக இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள்
ஆகவே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன், சாணக்கியன் ஆகிய இருவரும் தற்போது அவர்களுடைய ஆதரவு எங்கால் போவது என்று அனைவருக்கும் தெரிந்துவிட்டது.
சும் இல்லை இல்லை அவர்களின் கருத்து மோட்டுத்தனமான முடிவு, மோட்டுத்தனமான ஆட்கள் என்று ஒரு தமிழ் மக்
ஆனால் மோட்டுத்தனமான முடிவு மோட்டுத்தனமான ஆட்கள் என்று சொல்லி இந்த விஷயத்தை சொல்லக்குள்ள ஒரு இடத்தை கதைக்கக்குள்ள நேற்று ஒரு ஆள் கதைக்கிறார். என்னன்னு சொன்னா, இந்த பாராளுமன்றத்துக்கு போய் மும்மொழி ஒளியிலையும் பேசி பாராளுமன்றத்தில் இவ்வாறான ஒரு தமிழன் ஒருவன் இருக்கிறான், இவ்வளவு பல இதுல பல தேர்ச்சி பெற்ற தமிழன் ஒருவன் இருக்கின்றான் என்றதை எடுத்துக்காட்டின வந்து சாணக்கியன். அதே மாதிரி சுமந்திரன் ஒரு சட்ட வல்லுநர் மாத்திரமில்லை, இன்றைக்கு வந்து அனைத்து நாடுகளினுடைய பிரதிநிதிகள் தொடக்கம், உயர்ஸ்தானிகர் தொடக்கம், இலங்கை அரசாங்கம் தொடக்கம் அனைவரும் அழைத்து அவருடன் தான் கதைக்கிறார்கள். உண்மையை பார்க்கின்ற போது சாணக்கியனும் சுமந்திரனும் அந்த கெட்டித்தனத்தில் அதை யாரும் அதை இல்லை என்று சொல்ல முடியாது.
மன்னி குறுக்கிட்டு குறுக்கிட்டு மன்னிக்கவும். உண்மையில் நீங்கள் கூறியபடி மக்களின் கருத்து மும்மொழி தெரிந்தவர்கள் எமது சபைக்கு தேவையில்லை. இலங்கை பாராளுமன்றத்தில் உயரிய சபை, அதுதான் எமது மக்களுக்கான உயரிய சபை இந்த நாட்டிலே. அந்த உயரிய சபையிலே எமது மொழியை, எமது தமிழ் மொழியை, மொழிக்கான அந்தஸ்தை வழங்காமல் வேற்று மொழியில் பேசுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் கருத்தை மக்கள் எவ்வாறு நோக்க வேண்டும் என்றது பிறகுதான் தெரிய வேண்டி வரும்.
ஆகவே நமது மொழியை பாராளுமன்றத்தில் பேசாமல் வேற்று மொழியில் என்று குறிப்பிட போது நான் இன்னும் ஒரு விடயத்தை விடத்தை கூறிக்காரன்.
ஆ
அண்மையிலே யாழ்ப்பாணத்திற்கு அதாவது சுகாதார அமைச்சர் வந்திருந்தார். அதே நேரத்தில் அங்கு பல அதிகாரிகள் வந்திருந்தனர். எல்லோரும் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள். அங்கு வந்திருக்கின்ற போது அங்கு நடைபெற்ற விடயம் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அண்மையிலே சாவகச்சேரி வைத்தியசாலை விடயம் தொடர்பாக ஆராய்வதற்காகவும் யாழ்ப்பாண சுகாதார நிலைமைகள் தொடர்பாக ஆராய்வதற்காகவும் வந்திருந்தாங்க. அங்கு வந்திருந்த எல்லாருமே பெரும்பான்மை. அந்த நேரத்தில் ஒரு கருத்து ஒன்று வந்து வழங்கி அர்ச்சுனா ராமநாதன் அவருடைய முகநூலில் போட்டிருந்தார். அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பொங்கு தமிழில் பொங்கினார் என்று, அந்த நேரத்தில் மற்றவர்கள் நித்திரை கொண்டார்கள் என்று. ஆகவே மொழி தெரியாமல் விட்டால் தனித்தமிழில் முழங்கினால் அதை அவர்கள் எவ்வாறு விளங்கிக் கொள்வார்கள்?
உண்மையிலே நீங்கள் இலங்கையை விட்டாலும் சர்வதேச ரீதியாக ரஷ்யா, ஜப்பான், சீனா இவ்வாறு பல நாடுகளில் ஆங்கிலம் தெரியாதவர்கள் மட்டுமில்லை, தெரிந்திருந்தவர்கள் கூட எந்த ராஜதந்திரர்கள் கலந்துரையாடல் நடந்தாலும் தங்கள் மொழியில் தான் செய்கின்றார்கள். ஏனென்றால் அந்த மொழியின் தனித்துவம். நாங்கள் தமிழரசு கட்சி எங்களை தமிழ் மொழிக்கான அந்தஸ்தை கேட்டு தான் போராடுறோம். அந்த நேரத்திலிருந்து தமிழ் மொழிக்கு சம உரிமை வேணும் என்று அந்த தமிழ் மொழியை மூலம் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற பாராளுமன்றத்தில் சென்று எமது தமிழை விட்டு வே அவர்களின் பெரும்பான்மை மொழியை பேசுறதால இரண்டு விடயங்கள் பாதிக்கப்படுது.
ஓகே, ரைட். நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொண்டால், நீங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொண்டால், ஒரு சிங்கள அமைச்சர் ஒருவர் உங்களை சந்திக்கிறார் பாராளுமன்றத்திலே. அவர் வந்து உங்களுடன் கேட்கிறார், கதைக்கிறார் வந்து, அதாவது நடராஜா கோமத கோமத சபசனிப்ப என்று சொல்லி அவரை கேட்கார். நடராஜா கோமத கேவத முனவத கத்தாக்கரை என்று அவர் ஒரு சிங்கள அமைச்சர் வருகிறார். வரும்போது நீங்கள் குறிப்பிடலாமா, நான் தமிழன், எனது மொழி தமிழ், ஆகவே நீங்கள் தமிழில் கதையுங்கள் என்று கொள்ளலாமா?
நான் சொன்ன விடயத்தை நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேணும். நான் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினரோட கதைக்கிறது வேறு விடயம். ஒரு உயரிய சபையில் அந்த சபை சபையில் அதை கதைக்கிறது தான் நான் பிழையாக கருதுகிறேன்.
அதான் உயரிய சர்வேயில பேசக்குள்ள நமது மொழியான தமிழை பேசணும் என்று சொல்றீங்க.
ஓ
ரைட், அது அப்படியே இருக்க. அரியநேத்திரன் தமிழரசு கட்சிக்கு தெரியாம, தமிழரசு கட்சிக்கு அனுமதி பெறாம இந்த பொது வேட்பாளராக அவங்களோட அந்த பொது வேட்பாளர் தெரிவு செய்த அந்த அமைப்போட சேர்ந்தது சரியா பிள்ளையா?
என்ன அவரது மனச்சாட்சிப்படி அவர் சரியான தான் சேர்ந்திருக்கிறார்.
சரி, ஆகவே தமிழரசு கட்சி இப்ப அவரை விலக்க போகுதுன்னு சொல்றாங்களே கட்சியிலிருந்து.
அவ்வாறு விளக்குவதாக அவர்கள் அறிவித்து கொடுத்திருக்கிறதாக அறிகின்றேன், விளக்கம் கேட்டிருப்பதாக. என்ற தனிப்பட்ட கருத்து, ஒரு மேடையிலே நான் தமிழ் வேட்பாளருக்கு எதிராக இறங்கி வேலை செய்வேன் என்று குறிப்பிட்ட சுமந்திரன் எம்பி அவர்கள், அவர் இவருக்கு எதிராக வேலை செய்வார், யாருக்கு வேலை செய்கிறார்? ஒரு சிங்கள பெரும்பான்மை வேட்பாளர் தான் வேலை செய்ய வழிகிட்டவர். அவ்வாறு தமிழரசு கட்சியிலிருந்து ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வேலை செய்வதற்கு விளக்கம் கேட்க தேவையில்லையா? தேவைதானே?
மாறி மற்ற பக்கம் நீங்க கேட்குறீங்க.
ஓ அதை
அப்படி இப்படி சொல்லக்குள்ள விளக்கம் அவங்களும் சொல்ல போறாங்க. இப்ப என்னன்னு சொன்னா நாங்களும் முடிவு செய்யல.
அது மட்டுமில்லை, இவர் தமிழ் தேசியத்துக்காக எங்கள் தமிழரசு கட்சியோட கொள்கையை மையப்படுத்தின ஒரு வேட்பாளர் தான் ஜனாதிபதியாக குதிச்சிருக்கார். அதற்கு விளக்கம் கேட்பதாக இருந்தால் நான் அதெல்லாம் தேவையில்லை என்று சிங்கள பெரும்பான்மைக்கு வாக்களிக்கணும் என்று நான் இதை தோற்கடிப்பேன் என்று இறங்கின ஒரு பாராளுமன்றருக்கு இந்த எமது கட்சி நடவடிக்கை எடுக்காது மாப்பிள்ளை.
அதாவது அவருக்கு அதாவது அவருக்கு நடவடிக்கை எடுப்பது பிள்ளைன்னு சொல்றீங்க.
அதை பொதுமக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம்.
அப்ப அடுத்தது வந்து இப்ப அப்ப ஸ்ரீதரனும் எடுக்கணும்.
இவருக்கு எடுத்தால் அவருக்கும் எடுக்க வேணும்.
ஸ்ரீதரன் பரவிக்கிறாரே வந்து நாங்க வந்து பொது வேட்பாளர் ஆரம்பிக்க பொது வேட்பாளராக இதான் நாங்க ஆதரிக்க போறோம்.
நானும் எந்த தனிப்பட்ட கருத்து பொது வேட்பாளர் தான் நான் ஆதரிக்க ஆதரி நான் இவருக்கும் பயப்படலை.
நீங்களும் ஆதரிக்கீங்க.
ஆனால் பொதுமக்களுக்கு இந்த கருத்துக்களை நான் பரப்புறதுக்கு ஆயத்தமாக தான் இருக்கிறேன். அதாவது நாங்கள் பொது மேடைகள் எங்கள் அழைக்கப்பட்டால் நாங்கள் நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளர், அது எங்களுக்கு அரியம் என்றது தேவையில்லை.
அதாவது தமிழ் தேசியத்துக்காகவும் அதை வெளிநாட்டு வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்காகவும் நீங்க செய்றீங்க.
தமிழ் கொள்கை. இன்றைக்கு சுமந்திரன் அவர்கள் கூறுகின்றார், ஏனைய கட்சிகளுடன் பேசி பார்த்து எமது கொள்கைக்கு ஒத்துவார ஆட்களுடன் நாங்கள் சேர்வோம் என்றதை பற்றி சொல்றார். அவர் என்னத்தை கேட்கிறார்? சமஷ்டி முறையிலுமான தீர்வத்தை அவரும் கேட்கிறார். ஆற்ற கேட்கிறார், சிங்கள அதை ஏற்றுக்கொண்டவருக்கு ஆதரவு கொடுப்பதாக. ஏற்கனவே அவர்களுக்கு வேலை செய்து வெல்லப்பட்டு ஈவன் ஒரு கல்முனை பிரதேச செயலகத்தை கூட இந்த சுமந்திரன் அவர்கள் அந்த கடிதத்தை கொழும்பிலிருந்து காவி கொண்டு வந்து மட்டக்களப்பில் இறங்கி அங்கிருந்து சாணக்கியனை வரவழைத்து
டயகமகே சாணக்கியன் போன்றோட வந்தவர் அந்த உண்ணாவிரதம் இருக்கக்குள்ள.
வந்து அந்த வாகனத்தை கொண்டு வந்து உண்ணாவிரதம் இருந்த அந்த மக்களை திசை திருப்பதற்காக அந்த கடிதம் வழங்கப்பட்டது. இற்ற வரை அந்த கடிதத்தை வழங்கியவர் தான் ஜனாதிபதியாக இருக்கின்றார். ஏன் இவருக்கு இந்த கடிதத்தை வழங்க கொண்டு காட்டி கேட்க இயலாது?
ஏன் அவருக்கு மாத்திரமல்ல, அம்பாறை மாவட்டத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கலையரசன் இருக்கின்றார். அதே மா அதே போன்று இந்த நீங்க கூறிய தமிழ் பிரதேச விடயம், அதாவது எங்களிடம் ஒரு ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இருக்கிறார். அதே போன்று இன்னும் ஒரு ராஜாங்க அமைச்சர் இருக்கிறார், வியாழேந்திரன் என்று சொல்லுகின்ற ஒரு அமைச்சர் இருக்கின்றார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இருக்கின்றார்கள். டக்ளஸ் தேவானந்தா என்று இன்று ஒரு கேபினெட் மினிஸ்டர் இருக்கிறார். யாருமே இந்த விடயத்துல தலையிடல. கல்முனை தமிழ் பிரிவு பிரதேச விடயத்துல அன்றைக்கு முயல் சின்னத்தில் போட்டியிட்டு வந்த குணசேகரம் சங்கர் அந்த பிரதேச செயலகம் ஆரம்பிக்கக்குள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திவ்யநாதன், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அனைவருமே சம்பந்தப்பட்டு இருந்தவங்க. ஆனா இன்றைக்கு வந்து எல்லாருமே அதை பற்றி கதைக்கிறாங்க. இன்றைக்கு ஜனாதிபதியை சந்திக்கிறாங்க, ஆதரவு தருவோம் என்று சொல்றாங்க, நாங்க இதெல்லாம் செய்ய போறோம். ஆனா ஒருவரும் இந்த கல்முனை தமிழ் பிரிவு பிரதேச செயலக விடயம் சம்பந்தம் ஒருவர் கூட இன்றைக்கு கதைக்கல.
அது மட்டுமில்லை, இந்த தேர்தலில் அவர்களின் கொள்கைகளை என்னென்று பார்த்து நாங்கள் தேர்தல் விஞ்ஞானத்தை பார்த்து வாக்களிக்கிறதுக்கு முடிவு எடுக்கல, நாங்கள் எடுப்போம் என்று சொல்கிற எமது தமிழரசு கட்சி தலைமைகள் இந்த கல்முனை விடயத்தை கொண்டு அதை கையெழுத்து வாங்கி கொண்டு வந்து அடிப்படையாக அதை கடிதத்தை கையில் கொடுத்த கடிதத்துக்கு விடையை கூட பெற்றுக்கொள்ள வக்கில்லாமல் அவர்களின் எதிர்பா அவர்களை எதிர்கால திட்டங்களை எதிர்பார்த்து கொண்டு வாக்களிக்க மக்களை தூண்டுறது ஒரு மடத்தனமான செயல் ஒன்றுமில்லை. அதான் என்னால் கூறக்கூடியது.
ரைட், உங்களுக்கு ஞாபகம் இருக்கு நினைக்கிறேன். அதாவது முதலமைச்சர், அதாவது யாழ்ப்பாண வடமாகாண முதலமைச்சர் தெரிவு நடக்கின்ற போது அதாவது எல்லோருமே சொன்னார்கள், அதாவது சிறந்த ஒரு நீதியரசரை விக்னேஸ்வரன் அவர்களை அங்கே களமிறக்கி இருந்தார்கள். உங்களோட கட்சி களமிறக்கி இருந்தது. அதிலே முற்று முழுதாக செயற்பட்டவர் சுமந்திரன் அவர்கள். அவருடைய ஆலோசனை அனுமதி உடன் அவரை உங்களுடைய கட்சி ஏற்றுக்கொண்டு வடமாகாண முதலமைச்சராக போட்டியிடுவதற்கு, மாகாண சபை உறுப்பினராக போட்டியிடுவதற்கு நீதிபதி முன்னாள் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களை நியமித்திருந்தார்கள். முன்னாள் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்கள் உண்மையாகவே நீதித்துறையிலே இருக்கும்போது, நீதிபதியாக இருக்கும்போது ஒரு திறமையானவர், நல்லா சேவையாற்றியவர், அதில் மாற்றுக்கிறதுக்கு இல்லை. அந்த நேரத்தில் விக்னேஸ்வரனை நியமித்தது பிழை என்று எனக்கு சக்தி தொலைக்காட்சிக்கு பேட்டி தந்தவர் தான் நம்முடைய முதலமைச்சர், அதாவது இப்ப வேட்பாளராக பொது வேட்பாளராக இருக்கிற பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் அவர்கள். அதாவது அதாவது பிழை, அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அவ்வாறு கூறிய அரியநேத்திரன் முதலமைச்சராக அவரை நியமிக்கும் போது அவரை நியமித்தது பிழை, இவரை நியமிக்க முடியாது, இவரை மாநசபைக்கு போட்டியிட முடியாது என்று கூறிய அரியநேத்திரன் தற்போது அந்த கூட்டத்துடன் சேர்ந்து தானே முதலமைச்சர் வேட்பு அதாவது பொது வேட்பாளராக மாறியிருக்கிறார். அன்று கசப்பாகிய விக்னேஸ்வரன் இன்று அவருக்கு இனித்து விட்டதார்.
நல்ல ஒரு விடயம். அதாவது கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், எமது சரித்திரத்தை புரட்டி பார்த்தால் எமது ஆயுத போராட்டம் தொடங்கி உண்மையில் உச்சக்கட்டம் இருந்த கா காலத்தில் அரசியல் ரீதியாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது அதிமேத அவர்கள் உண்மையிலே மாற்றுக் கட்சிகளில் இருந்தவர்களை சேர்த்து பிடித்து ஒன்றமைத்துத்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஆரம்பித்தார். நோக்கம் என்ன? அவர் தூரநோக்கு சிந்தனை. எமது தமிழ் மக்கள் இன்னும் இன்னும் பிரிவினை இல்லாமல் ஒற்றுமையாக, இப்போ ஒரு ஐந்து பிள்ளைகள் வெவ்வேறு மனநிலையில் இருப்பார்கள். ஐந்து பிள்ளைகளும் எனது பிள்ளைகள் தான் என்று அரவணைத்து அவர்களை திருத்த திருத்தலாம் என்ற அடிப்படையில் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஆரம்பித்தது ஒரு வரலாறு. அந்த வரலாறு வெற்றி அளித்தது. உண்மையிலே இவர் சட்டம் படிக்கணும், புத்திசாலி என்றெல்லாம் நான் கிட்ட ஒரு நேர்காணல் பார்த்தேன். எமது சாணக்கியன் எம்பி அவர்கள் சொல்றார், அரியநேந்திரன் இரண்டு முறை தோத்தவர், முதன் முதலே அரசியலுக்கு வந்து அபிவிருத்தி செய்ய வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி சொச்ச வாக்குகளை மட்டும் எடுத்து தோல்வி அடைந்த ஒரு வேட்பாளர் என்று அவர் மறந்துவிட்டார். மக்கள் அதனை மறக்கவில்லை. அவரும் ஒரு தோல்வி அடைந்த வேட்பாளர். அது மட்டும் இல்லை, அதிமேத ஜனாதிபதி என்று பார்த்தா அவர்களுக்கு கூட இருக்கிற ரணில் அவர்கள், இவர் தமிழர்களை பிடித்ததில் முக்கிய பங்கு வகித்த ரணில் அவர்கள், அவரும் முற்றாக தோற்கடிக்கப்பட்ட ஒரு வேட்பாளர் தான்.
தமிழர்களை தமிழர் உரிமைகளை கொடுப்பதில் ஆட்சி செய்த எந்த ஒரு தலைவரும் தமிழ் மக்களுக்குரிய உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும். அதாவது இன்றைய டக்ளஸ் தேவானந்தா அங்கே ஒரு இடத்துல பேசக்குள்ள பேசியிருந்தார். நான் இப்போ சற்று முன்னர் அந்த பார்த்தேன். அவர் குறிப்பிடுறார் என்னன்னு சொன்னா, சுயநிர்ணய உரிமை, சமஷ்டி, ஒற்றையாட்சி என்று கதைக்கக்குள்ள பெரும்பான்மையினர் எப்படி யோசிக்காங்கண்டா, பேய் மாதிரி யோசிக்கிறாங்க, அதாவது பூத மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனா நான் தொடர்ச்சியாக மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்கின்ற கொள்கையோட நான் பயணித்தவன். ஆகவே இவங்க வந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் நழுவி விட்டுட்டாங்க என்றது தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு மேலே அவரை பேட்டி பார்த்தேன்.
அவரது கருத்து அதாக இருந்தால் அவர் சிங்கள பாதியில் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் இதை தெளிவுபடுத்தலாம் தானே,
ஆ இதை அவர் நீங்கள் என்ன சொல்கிற விஷயத்தை அவருக்கு சொல்லி அதை தெளிவுபடுத்தணும்.
கொடுத்தோணும்.
அதாவது அவரும் ஒரு அமைச்சர், அவரும் அவரும் நினைச்சிருந்தா அந்த கல்முனை தமிழ் பிரிவு பிரதேச செயலகம் எடுக்கிற பெரிய விஷயம் இல்லை.
அமைச்சர் அவர் அமைச்சர் ஆ இல்லை, எல்லாரும் அரசியலுக்கு தங்களுக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்கான ஒரு தந்திரோபாய திட்டங்கள் தான் இது.
எல்லாருமே சும்மா அதில் வந்து நழுவல் போக்கு. அவருக்கு அது பெரிய விஷயம் இல்லை. அவர் ஜனாதிபதியை போய் சந்திக்கலாம், போய் சந்திச்சு இதை நீங்கள் கட்டாயம் செய்ய வேணும்.
ஆ இன்னும் இன்னும் லேட் ஆகலை, இப்பயும் லேட் ஆகலை.
ஒரு அக்கௌண்டனை நியமிக்கிறதுல என்ன பிரச்சனை? லேட்டாக இப்போ தான் ஒரு அக்கௌண்டை நியமிக்கிறதுல என்ன பிரச்சனை? கோர்ட்டில் வழக்கு நடக்கு, அது வழக்குக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை.
எக்கவுண்ட்
அக்கௌண்டை நியமிக்கிறதுக்கும் தொடர்பு இல்லை. நியமிக்கலாம் தானே, கேட்கலாம் தானே அவர். இப்போ நம்மளோட சிவனேஸ்வர சந்திரகாந்தன் போய் கேட்கலாம், வியாழேந்திரன் போய் கேட்கலாம், கலையரசன் பாராளுமன்ற உறுப்பினர் கேட்கலாம், சுமந்திரன் கேட்கலாம், சாணக்கியன் கேட்கலாம், எல்லாரும் கேட்கலாம் தானே.
அதை கேட்கறது வக்கு இல்லை. ஆனால் தமிழ் வேட்பாளர் போட்டதை பற்றி கேட்கறது தான் இவங்க எல்லாமே இருக்கிறாங்க.
ஒருவரும் கேட்காங்க. அவங்க என்னத்தை சொல்றாங்கன்னு சொன்னா கேட்காம. இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்பு முடங்கி தமிழ் அரசு கட்சி முடங்கிது. இறுதியாக நான் கூறிய வார்த்தை இதுதான், தமிழ் தேசிய கூட்டமைப்பு முடைந்து தமிழரசு கட்சி முடைந்தது. காரணம் என்னென்றால் ஒவ்வொருவரும் தாங்கள் தாங்கள் நினைத்தபடி செயற்பட்டதும் அவர்கள் நினைத்தபடி செயற்படுவதற்கு மற்றவர்கள் ஆமா போட்டதுமே காரணமாக என்று கூறிக்கொண்டு நான் இன்று அவருடைய கல்லாறு வீட்டிற்கு வந்து இன்று சந்தித்த ஒரு அரசியல்வாதி, முன்னாள் பாராளுமன்ற முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் நடராஜா அவர்களே, நீங்கள் இறுதியாக என்ன கூற விரும்புகிறீர்கள்?
இதில் ஒரு குறுக்கீடு மன்னிக்க, உண்மையிலே நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டீர்கள், தமிழரசு கட்சி உடைந்து விட்டது என்று. உண்மையில் தமிழரசு கட்சி கட்டமைப்பு சபைகள் தான் உடைந்ததொழிய மக்கள் கட்சியோடு தான் இருக்கிறார், கட்சி உடையவில்லை.
ஆனால் கட்சி அது சரி, மக்கள் இன்றும் மாறவில்லை, மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொருவருடைய நாடகத்தையும் பார்க்கும்போது மக்களுக்கு நம்பிக்கைத்தன்மை இல்லாமல் போகின்றது.
ஆனால் இதில் கதைகள் பரப்புகின்றவர்கள், கதைகளை பேசுகின்றவர்கள் தங்களுக்கு வசதிப்பட்ட கருத்துக்களை மட்டும் சொல்லி இதுதான் இலங்கை நடக்குது என்று அறிகிறதால உண்மையான அந்த கருத்துக்கள் மக்கள் மத்தியில் அவர்கள் போனால் நிச்சயமாக மக்கள் மத்தியில் போனால் நிச்சயமாக அவர்கள் விரும்புவது வீடு. அடுத்தது தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சிக்கு பிளவு வராது. இவர்களைப் போல சுத்து மாத்து செய்கிறவர்கள் கட்சிக்குள் இருந்தால் கட்சிக்கு ஒரு பின்னடைவு,
இது ஆகவே நான் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், தமிழ் தேசிய கூட்டமைப்பானது தமிழரசு கட்சியினுடைய சின்னம் வீட்டு சின்னத்தில் தானே போட்டியிட்டது.
பின்னடைவு ஒழிய வீழ்ச்சி இல்லை
எல்லோரும் ஒரே குடையின் கீழ் வீட்டுக்குள்ளே தான் அமர்ந்திருந்தார்கள். அதிலே பல கட்சிகள் இருந்தன. அதை தலைவரால் ஒருங்கமைக்கப்பட்ட அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று சின்ன பின்னமாக மாறியிருக்கின்றது என்கின்ற கருத்தை உங்களிடம் கூறி நீங்கள் குறிப்பினீர்கள்.
கட்சி. அது அதற்கு ஒரு சிலரின் திட்டமிட்ட செயற்பாடு தான் காரணம் என்பதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன்.
ஒரு ஒரு சிலரின் திட்டமிட்ட காரணத்தினால் இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு சின்ன பின்னமாகியிருக்கிறது. ஆனால் தமிழரசு கட்சி பிரிந்தாலும் மக்கள் தமிழரசு கட்சியில் இருந்து பிரியவில்லை என்கின்ற கருத்தை தற்போது மார்க்கண்டி நடராஜா அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த நேர்காணலில் கலந்து கொண்டதை இட்டு உங்களுக்கு நன்றிகள். வணக்கம்.
தங்களுக்கு எனது அன்பான நன்றிகள். எமது கருத்தை உங்கள் வெளியிலே மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக ஒரு தமிழனாக நீங்கள் உணர்வோடு வந்து உங்களுக்கும் சில மனதில் உள்ள சில தாக்கங்களை மக்களுக்கு நீங்கள் சொல்ல முதல் ஒரு அரசியல்வாதியாக எங்களிடமிருந்த அந்த கருத்துக்களை நீங்கள் தெளிவுபடுத்துவதற்கான ஒரு நடவடிக்கை எடுத்ததற்கு எனது தமிழ் மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி.